ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுகக்குள்ள போட்டி இருக்குதோ இல்லையா, சீமானுக்கும் விஜயுமான போட்டி தான் அதிக அளவுக்கு இருக்க போகுது. ஆட்சி அதிகாரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்றது திமுக அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் இருந்தாலும் கூட திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய குரவலையை நெருக்கக்கூடிய வகையில், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில் சில சதி வேலைகளை சில செய்தார்களே ஆனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகள் ஏற்பட்டு தொங்கு நிலையில மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி திமுக என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும். அந்த நிலைப்பாடுகளுக்கெல்லாம் வராமல் இருக்கணும்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் அண்ணன் மேயராக இருக்கக்கூடிய அன்பழகன் அவர்களுடைய வாளை கொஞ்சம் சுருட்டி கொள்ள வேண்டும். அவருடைய உறவினர்கள், ரத்த சொந்தங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள், அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி துப்புரவு பணியாளர்கள் முதற்கொண்டு காரி துப்பக்கூடிய வேலைகளை திருச்சி மாநகராட்சி செய்வதை நிறுத்தி கொண்டால் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலுவான எதிர்காலம் இருக்கிறது என்று சொல்லலாம். அவங்களுக்கு என்னங்க எதிர்காலம் இருக்குது? தன்னை தடவை ஆட்சி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்ன அது புதுசாக என்னத்த எதிர்காலம் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று சாதனையை செய்ய தயாராக இருக்கிறது. அதற்கு காரணம் பாஜக, அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. இந்த இரு கட்சிகளுக்கும் தான் திமுகவை சார்ந்த தொண்டர்கள் தலைவணங்கி அவங்கள கும்பிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக இல்லைன்னா ரெண்டாவது முறையா திமுக ஆட்சிக்கு வர்றது சாத்தியம் இல்லை. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில மாவட்ட செயலாளர்கள், சில சட்டமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, பெரிய அளவுக்கு வானளாவிய அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் K N Nehru, K K S S R Ramachandran போன்ற பெரும் பெரும் அமைச்சர்கள் எல்லாம் கொள்ளளவுக்கு மேல போதும், ஒரு அளவுக்கு போதுங்கிற லெவல்ல இல்லாம இன்னும் பல ஆயிரம் கோடிகள் சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துல இருக்கிறீங்க. அதனெல்லாம் மாற்றிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் பத்து ரூபா சம்பாதிக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடுகளை ஒரு ஆறு மாசமாவது அவங்களுக்கு நீங்க விடுங்க. இத்தனை வருஷமா நீங்க ஒரு நாலரை ஆண்டு காலமாக கே என் நேரு அமைச்சர் சம்பாரிச்சாரு, இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் சம்பாரிச்சிங்க. திமுகவில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்கு வழி விடணும். முக்கியமாக கிளை செயலாளர்கள்லாம் இந்த திமுக ஆட்சியில் போட்டிருக்கிற துண்டு கூட அழுக்கா இருக்கு. அப்படி ஒரு மோசமான நிலைமையில அவங்க இருக்காங்க. அதற்கான காரணம் என்னன்னா, இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஒரு பதினஞ்சு பேர் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு பொறுப்புக்கு, அரசு பொறுப்புக்கு எடுக்கிறாங்கன்னா அவங்க வாங்குற சம்பளம் பத்தாயிரம், ஆனால் எட்டு லட்சம் பத்து லட்சம்னு லஞ்சம் கேட்குறீங்க. இது மறைமுகமான பணம் தான். எட்டு லட்ச ரூபா ஒருத்தன் பணம் கட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் திருவரங்கம் கோயிலில், ஏன்னா அதுபோல் பழனி கோயிலில் எட்டு லட்சம் ரூபா கட்டிட்டு திமுக மா அமைச்சர்கள்ட்ட பணம் கொடுத்துட்டு, திமுக அமைச்சருடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுடைய உதவியாளர் மணிகண்டன் போன்றவர்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிற, போய் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் மண்ணை வாரி அரைச்ச கதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எத்தனை கோடி, எவ்வளோ ஆயிரம் கோடி தான் சம்பாதிப்பீங்க? திருச்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மணிகண்டன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, யார் நேரு அவர்களுடைய உதவியாளர் மணிகண்டன் இருக்கார்ல, அந்த பழனி முருகனுக்கே அது அடுக்காதுங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பழனி முருகனுக்கே அடுக்காத அளவுக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவரங்கம் கோயில், பழனி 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 முருகன் கோயிலிருந்து இங்கே சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து ஒரு ப இந்த சமயபுரம் கோயிலில் ஒரு இருபது பேர் வேலைக்கு எடுத்தாங்கன்னா பதினஞ்சு பேர் வந்து அமைச்சர் முடிவு எடுக்கணும். சட்டமன்ற உறுப்பினருக்கு அஞ்சு பேர் கொடுப்பாங்க. அதில் பொதுமக்களுக்கு ரெண்டு கொடுக்குறதா, சாதிக்காரனுக்கு கொடுக்குறதா, கட்சிக்காரனுக்கு கொடுக்குறதா, உழைச்சவனுக்கு கொடுக்குறதா, ஒன்றும் இல்லை. எப்படி அவங்க வந்து எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? அப்படி ஜெயிக்க கூடாதுங்கிறது தான் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட எண்ணமா? இந்த அமைச்சர் மட்டும் கிடையாது, திமுக இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சருடைய திட்டமாக அதான் தான் இருக்கு. திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அப்படி வந்துச்சுன்னா உதயநிதி கை உயரும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார்கள், நமக்கு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காலையில் தூங்கி எந்திரிச்சு டிவியிலே பேப்பரே பார்க்கும்போது அப்போ தான் தெரியும் இந்த அமைச்சர் அந்த பதவியில் இருக்காரா இல்லையான்னு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையான கட்சியை நடத்தினார், ஒரு ஆட்சியை நடத்தினார். அந்த வலிமையும் ஆளுமையும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறதானா இருக்கு. அவங்களுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கு திமுக அமைச்சர்களுக்கு. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய குரவலையை நெரிக்கிற வகையில், அவருடைய சுதந்திரத்தை பறிக்கிற வகையில் kn nehru உட்பட, K K S S R Ramachandran உட்பட, திண்டுக்கல் பெரியசாமி உட்பட, துரைமுருகன் உட்பட, ஆ ராசா உட்பட எம்பியாக இருந்தாலும் அவராக இருந்தாலும் இந்த வேலைகளை செய்கிறார்கள். மாமன்னன் படத்தில் மாமன்னன் படத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் அடிமைத்தனம் போன்ற சில சீன்லாம் காட்சிகள்லாம் வரும்ல, அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கு. இனிக்கோ இருதயராஜன் ஒருத்தர் இருக்கார் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில். வேற மாவட்டத்திலிருந்து வந்தாருங்கிற ஒரே காரணத்தினால கே என் நேருவோட ஆதரவாளர்கள் இனிக்கோ இருதயராஜுடைய செயல்பாடை தடுக்கக்கூடிய வகையில, அவருக்கு நல்ல பேர் கிடைக்க கூடாதுங்கிற வகையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு சீட்டு கிடைக்க கூடாதுங்கிற வகையில, அவருக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில, அவருடைய அவரை அவரை மன உளைச்சலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஒரு பத்திரிகையாளராக எனக்கு உள்ள நடந்த அவமானங்கள் தெரியும். நல்ல மனுஷன், உண்மையாகவே யாரும் அதிர்ந்து பேச மாட்டார்.
அவர் வேற மாவட்டமாக இருந்தாலும் ஏன் பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து கதிரவனை வந்து ஜெயிச்சு இங்கே அதிகாரம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும்போது இனிக்க வரதராஜுக்கு ஏன் அந்த அதிகாரத்தை கொடுக்கல? நல்ல மனுஷன் தானே. கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இப்படி அவருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில், அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில், அவமானப்படுத்தக்கூடிய வகையில் மேயரும் செய்கிறாரு, எல்லாருமே செய்றீங்க. இப்படி செய்யறதுனால திமுகவுக்கு திருச்சியில மிகப்பெரிய ஒரு இழப்பு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் திருச்சியில இருக்கக்கூடிய மட்டும் இல்லை, இவங்க என்ன நினைக்கிறாங்க, செங்கோட்டையன் போய் அப்படியே விஜய் கட்சியில சேர்ந்துட்டாரு, அப்படியே அதிமுக ஓட்டுகள்லாம் பிச்சுக்கிட்டு போக போகுது, நம்ம ஜெயிக்க போறோம்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பாஜக என்ன கணக்கு போடுதுன்னா, திமுக எதிர்ப்பை மட்டும் விஜய் நீ பேசு, திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கு, பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டதுதான் விஜய்ங்கிறது என்னை போன்றவர்களுக்கு உங்களை போன்றவர்களுக்கு தெரியும். கிறிஸ்தவ அமைப்பு இயக்குது, இயக்காம இருக்கு, பணம் கொடுக்குறாங்க, மார்டின் ஆதவர்ஜுன் போன்றவர்கள் பல கோடி ரூபாய் பணம் இறக்குறாங்க, சரி அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் பாஜகவுடைய இறக்குமதி தான் விஜய் என்பதை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் உண்மையும் கூட. ஏங்க விஜய்கிட்ட போய் இப்படி கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிற புகைப்படம் இருக்குங்க. யாரு? பிரதமர் மோடி. அம்மையார் sasikala அவருடைய தலையில கை வச்சுட்டு ஜெயிலுக்கு அமிச்சாரு. ஆனா விஜய்கிட்ட கை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு இப்படி. அப்ப பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டவர் தான் விஜய் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையில பாஜகவை நம்பி இறங்கிய விஜய், பாஜகவை நம்பி இறங்கிய செங்கோட்டையன், பாஜகவை நம்பி இறங்கி மோசம் போன ops, பாஜகவை நம்பி பல சொத்துக்களை கொடுத்து ஏமாந்து நிற்கிற அம்மையார் sasikala. ஆனால் எம் என் நடராஜன் இருந்திருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் மாற்றமை ஏற்படுத்தி edappadipalanichami நேரம் ஜெயிலுக்கு அமைச்சிருப்பார். அப்படியான ஒரு நிலைப்பாடுகள்ல தான் தமிழ்நாட்டு அரசியல் நிலை இருக்குது. ஒரு பக்கம் seeman வந்து விஜய் ஆட்டி ஆட்டின்னு அடிக்கணும் இருந்தா அவனுக்கு ஒரு தொகை, ஒரு பக்கம் திமுக பெருந்தொகையை கொடுத்தாலும் அதையும் வாங்கி கொண்டு திமுகவுக்கு எதிராகவும் கொஞ்சம் செயல்பட்டுட்டு விஜயை ஆட்டி ஆட்டின்னு அரசியல் அடிக்கணும், விஜய் போக வேண்டிய ஓட்டுகளை தான் வாங்கணுங்கிற எண்ணத்துல seeman ஒரு பக்கம் நிற்கிறாரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போய் தவெக கட்சியில இருந்து அவர் வந்து சுயேட்சையாக போட்டிட்டு இருந்தா கூட கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிக்கலாம். இந்த முறை விஜய் கட்சிக்குள்ள போய் செய்கிறாரா ஜெயிக்கலையா அப்படிங்கிறது வேற விஷயம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய சுதந்திரத்தை பறிக்காமல் இன்னும் தேவைக்கு மேலே சம்பாதிக்காம கிளைச்செயலாளர் உட்பட பலர் வந்து பயனடையணும், சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எல்லாருமே பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் திமுக பயணித்தால் நிச்சயமாக இரண்டாவது முறை ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கறதுக்கு மக்களே தேர்வு செய்வார்கள். இல்லை என்றால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலைமை வராத நிலைமைக்கு ஒரு தொங்கு நிலையை மைனாரிட்டி அரசாக திமுக உட்காரக்கூடிய நிலைமைக்கு வரும். அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய K N Nehru, K K S S R Ramachandran, Periyasamy, Duraimurugan, இன்னும் ஒரு சில நிலைப்பாடுகள் இருக்கிறது. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.